பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம மந்திரி கேபினட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் மாநிலத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் இது யாரோ தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு மட்டும் இல்லாத யாரெல்லாம் சத்திய பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவி ஏற்றிருக்கின்றார்களோ பிரதமராக மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம் டெல்லியில் ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு கன்யூ பண்ணாரு தமிழகத்தில் ஆட்சியில் ஒரு அமைச்சர் பலகாலமாக இருந்தார் காலமா தான் கடைசியில் ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனை ஆச்சு அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம் அதுவும் உங்களுக்கு தெரியும் யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு நீதிமன்றம் மனநிலைமையாக இருக்கு ஆர்டரை பாக்குறாங்க அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை முப்பது முப்பத்தி நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க முப்பத்தி ஓராவது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்கறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் காரணம் இந்தியாவில் பதவி ஏற் ஏற்கிறாங்க அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு ஆனால் பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை இன்னைக்கு அந்த சின்ன லூக் போல அந்த சட்டத்தின் மூலமாக நாங்கள் பார்க்கின்றோம் பத்திரிகை அன்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக அமைப்பு பொதுச் செயலராக மாநிலத்தினுடைய தலைவராக மணிப்பூர் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்த அற்புதமாக தேசத்திற்காக பணி செய்த ஐயா இள கணேசன் அவர்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நம்மை விட்டு பிரிந்து இரவு செய்திருக்கின்றனர் நாளை நம்முடைய கட்சி வேறு வேறு அமைப்புகள் சார்பாக ஆர்எஸ்எஸ் இயக்கம் சார்பாக நாளை சாயங்காலம் கலைவாணர் அரங்கில் மாலை ஐந்து மணி அளவில் எங்களுடைய மாநில தலைவரான நயனார் நாகேந்திரன் அவர்கள் ஐயாவிற்கு புகழஞ்சலி கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்ற முறைப்படி அவங்களுடைய இல்லத்திற்கு வந்து குடும்பத்தினெல்லாம் சந்தித்து விட்டு நாளை புகழஞ்சலி கூட்டத்திற்கு வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் வைத்துவிட்டு தலைவர்கள் எல்லோரும் வேண்டுகோளை வைத்துவிட்டு இங்கிருந்து கிளம்பி செல்கின்றோம் நாளை குடும்பத்தினரும் புகழஞ்சலி கூட்டத்திலே பங்கேற்க இருக்கின்றார் ஐயாவினுடைய மறைவு என்பது பெரும் இழப்பு என்னுடைய தூரதிஷ்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நம்முடைய கட்சி நிகழ்ச்சி வேறொரு ஊரில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நிர்பந்தம் அதனால் வர முடியல இன்னைக்கு தான் நேரில் வந்து குடும்பத்தினை பார்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பு அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு இலங்கணேசன் ஐயாவை மருத்துவமனையில் சென்று சந்தித்துவிட்டு சென்றேன் மருத்துவமனையிலே ஐயா வந்து இல்லாமல் இருந்தாங்க ஒரு நம்பிக்கை இருந்தது இந்த மாதிரி ஒரு இரண்டு மூணு நாட்களை ரெக்கவர் ஆயிடுவாங்கன்னு ஆனால் ரெக்கவர் ஆகலை அதனால் நிச்சயமாக நாளைக்கு புகழஞ்சலி கூட்டத்தில் அவர் அவரை தெரிந்தவர்கள் அவரை அறிந்தவர்கள் அவரோடு பணி செய்தவர்கள் எல்லோரும் வந்து நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று எங்கள் மாநில தலைவர் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அந்த அன்பு வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கின்றோம் அதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்கும் கேள்வி தான் பதில் சொல்லுங்க மிக முக்கியமாக துணை குடியரசுத் தலைவராக சி பி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு எப்படி பாக்குறீங்க குறிப்பா திமுகவும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணுன்ற கோரிக்கையை நீங்களும் திட்டத்தில் வச்சிருக்கீங்க அண்ணா நம்முடைய மதிப்பு மிகுந்த மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று காலையில் புதுடெல்லியில் குடியரசுத் தலைவர் துணை தலைவருக்கான தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க டெல்லியில் இன்று காலையில் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு விஷயம் உறுதியாக அண்ணன் சிபிஆர் அவர்கள் என்டிஏ கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றார் நம்முடைய பாரதனுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவே பேர சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவங்க வழிமுடிஞ்சிருக்கிறார் ஆனால் நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெற்று அந்த இருக்கைக்கு பெருமை சேர்ப்பார் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை அதே நேரத்தில் தமிழகத்தில் நாம் எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒன்றாக இருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்றாக இருந்து அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வெற்றி பெற செய்து அந்த இருக்கைக்கு அனுப்ப வேண்டும் என்பது எங்கள் கட்சியின் வேண்டுகோள் இதற்கு முன்பு பிரதீபா பட்டேல் அம்மையார் அவர்கள் காங்கிரஸ் சார்பாக குடியரசுத் தலைவர் தேர்தல் நிறுத்தப்பட்ட பொழுது அப்பொழுது என்டிஏ கூட்டணியில் இருந்த சிவசேனா தாக்கரே அவர்கள் நம்முடைய கூட்டணியின் சார்பாக இண்டிபெண்ட் வேட்பாளராக சிங் சேகாவத் அவர்கள் நிறுத்திய பொழுது ஆனால் எங்க மராட்டி மராட்டியனுடைய மகள் மகாராஷ்டிராவுடைய மண்ணிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரதீபா பட்டேலுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்று சிவசேனா அவர்கள் நம்ம கூட்டணியிலிருந்து பிரதீபா பட்டேல் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தான் அது சரித்திரம்னு நமக்கு தெரியும் ஆனால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் இந்தி கூட்டணியுடைய தலைவர்களாக இருக்கட்டும் இதில் அரசியல் எதுவும் பார்க்காம அண்ணன் சிபிஆர் அவர்களோடு நிற்பார்கள் என்கிட்ட நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எல்லோருமே இந்தி கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க நல்ல வேட்பாளர் தான் சுப்ரீம் கோர்டு ஜட்ஜா இருந்தவங்க பல பணியில் இருந்தவங்க வந்திருக்கிறாங்க சிபிஆர் அணை பொறுத்தவரை கான்ஸ்டிடியூஷனல் மேட்டர்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் ஆளுநராக மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ராக இருந்து பல மாநிலத்தில் பெரும் பெயரை வாங்கியவர் ஜார்க்கண்டில் எதிர்கட்சி நண்பர்கள் சொல்றாங்க அருமையான மனிதர் மகாராஷ்டிராவில் சிவசேனா இன்னைக்கு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த சிவசேனா பிரிவு சிவசேனா அவங்களும் சொல்றாங்க நல்ல மனிதர்கள் அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கிறது தன்னுடைய கருத்தை மறுபரிசீலனை செய்வதற்கு நிச்சயமாக அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தமிழகத்திலிருந்து ஏகமனதாக ஒருமித்த ஆதரவு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு அரசு சேர்ந்தவர் அதே போல தமிழக ஒற்றை காரணத்திற்காக சேர்ந்தவரை நம்ம ஆதரிக்கக்கூடிய சூழல் திமுக தரப்பில் அண்ணா அதாவது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்கண்ணா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை இந்த அறிவிப்புக்கு சில நாட்களுக்கு முன்பு தான் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவங்களை சந்திச்சாங்க காரணம் அவங்களுடைய குடும்பத்தில் நடந்த சில நிகழ்வுகள்லாம் போய் கேட்டுட்டு வந்தாங்க அதனால் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை அண்ணனை பொறுத்தவரை எல்லா கட்சிகளும் அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஆர் எஸ் எஸ் அமைப்பிலிருந்து வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலிருந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆர் எஸ் எஸ் அமைப்பு என்றுமே அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு பலமாக இருந்திருக்கிறது சிபிஆர் அவர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பிற்கு பலமாக தொண்டமா தொண்டனாக இருந்திருக்கின்றார்கள் இன்னைக்கு குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் குற்றமாக சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாதுன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க அதனால் ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஒரு உந்துதலால் உத்வேகத்தால் தேசிய பணிக்கு சிபிஆர் அவர்கள் வந்திருப்பது சிபிஆர் அனுக்கும் பெருமை ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கும் பெருமை அப்படி நாங்கள் பார்க்குறோம் அதனால் இந்த சாக்குப்போக்கெல்லாம் சொல்லாமல் மறுபடியும் ஒரு தமிழனுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது ஒரு பெரும் வாய்ப்பு இதுக்கு முன்னாடி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஐயாக்கு வாய்ப்பு கிடைச்சது வெங்கட்ராமன் ஐயாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது அதனால் இந்த முறை சாக்குப்போக்கெல்லாம் சொல்லாமல் பெரிய மனதோடு ஒற்றை இதாக இதில் அரசியல் இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கின்றேன் இப்படி இருந்தாலும் சிபிஐரான ஜெயிக்க மாற்று கருத்து இல்லைங்கன்னா ஆனால் ஒரு தமிழருக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து துணை நின்றோம் என்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை மக்கள் மன்றத்தில் வைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக நான் பார்க்கிறேன்

பிரதம மந்திரி கேபினட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் மாநிலத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் இது யாரோ தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு மட்டுமில்லாத யாரெல்லாம் சத்திய பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ பிரதமராக மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம் டெல்லியில் ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு ஆனால் அமைச்சராக கன்யூ பண்ணார் தமிழகத்தில் பார்த்தோம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ஜெயில பலகாலமா இருந்தாரு கடைசியில தான் நீக்கினாங்க ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனை ஆச்சு அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம் அதுவும் உங்களுக்கு தெரியும் யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு நீதிமன்றம் நடுநிலைமையாக இருக்கு வெயில் ஆர்டர் பாக்குறாங்க அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை முப்பது முப்பத்தி ஒரு நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க முப்பத்தி ஓராவது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்குறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் காரணம் இந்தியாவில் பதவி ஏற் ஏற்கிறாங்க அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு ஆனா பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை இன்னைக்கு அந்த சின்ன லூப் போல அந்த சட்டத்தின் மூலமாக அடைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இப்போ பொய் வழக்குகள் நிறைய புனையப்படுறதை எதிர்கட்சிகள் சொல்றாங்க இடி போன்ற ரைடுகள்ல குறிப்பா எல்லாம் அவர்லாம் கைது இப்ப வெளியே ஆனா இந்த மாதிரி ஒரு சட்டம் கிடைக்கிறது எதிர்காலத்துல கூட அண்ணா நீங்க பாருங்கன்னா கரெக்ட் ஒத்துக்கிறேன் அதனாலதான் பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க கவுன்சில் மினிஸ்டர்ஸ் பயன்படுத்துறாங்க முதலமைச்சர் பயன்படுத்துறாங்க எல்லோரையுமே உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அது யாரையுமே விட்டு வைக்கவில்லை யாரெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்து செஞ்ச பதவியில் இருக்கிறாங்களோ எல்லோருக்கும் பொருந்தும் இரண்டாவது நீங்க சொன்ன எல்லா நபர்களுமே கோர்ட்டில் எங்கேயுமே உங்களுக்கு நிரபராதி கிடையாது கைது செய்யப்பட்ட உடனே பெயிலுக்கு மூவ் பண்றாங்க பெயில் உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு நாள் பதிமூணு நாளில் கிடைக்கும் தான் முப்பத்தி ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு நாளை பயன்படுத்துகிறாங்க கைது பண்ண உடனே லெப்டினன்ட் கவர்னர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படி சொன்னால் நீங்க அண்ணன் சொல்ற வாதத்திற்கு ஒரு வாதம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் ஆனால் பதவி நீங்க கைது செய்யப்பட்ட பிறகு முப்பத்தி ஒரு நாள் அப்படிங்கும்பொழுது நீங்கள் கோர்ட்டில் இரண்டு முறை பெயிலுக்கு போயிருப்பீங்க லோவர் கோர்ட்ல ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க அப்பீல் ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க தான் முப்பத்தி ஒரு நாட்கள் என்கின்ற வரைமுறை வச்சிருக்கிறாங்க அதனால் கோர்ட்டும் இல்லை இன்டர்பியர் பண்ணி தான் அதன் பிறகும் பெயில் கிடைக்கல அதன் பிறகும் சிறையில் இருக்கிறாங்கன்னா கோர்ட் அரசு தரப்பினுடைய வாதத்தை ஏற்றுக்கிறாங்கன்னு அர்த்தம் இடியோ என்ஐஏ ஏதோ ஒரு அமைப்பு ஆனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இந்த இந்த வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் இரண்டாவது சட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய நாட்கள் அதுவும் வரவே ஒரு வாரம் பத்து நாள் ஆமா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு ஆர்குமெண்ட் சேர்க்கு ஆனால் முப்பத்தொரு நாளுங்க பொழுது நீங்கள் பெயில் ஆப்ஷனும் எக்ஸசைஸ் பண்ணியிருப்பீங்க இல்லைங்கண்ணா அப்போ கோர்ட்டு தலையீட்டின் பேரில் தானே அவங்க வந்து ஜெயிலில் இருக்காங்க அதனால் இந்திய ஜனநாயகத்தில் மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும் இல்லை நான் ஓட்டு போட்டவங்க தப்பு பண்ணால் சிறைக்கு போகிறாங்க தப்பு பண்ணால் அமைச்சராக இருக்க மாட்டாங்கிற மக்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கணும் அதுவும் ஜனநாயகத்தில் முக்கியமான ஒரு பங்கு அதை நம்முடைய அரசு செய்திருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம் ஆனால் இப்போ தீர்ப்பு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் ஒரு காலக்கேடு இல்லாத சூழலில் அவங்களால மீண்டும் பதவி ஏற்கிறதுக்கு

தமிழ்நாட்டுல நீங்க திமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ரொம்ப நாள் ஜெயில்ல இருந்தார் எட்டு எட்டு ஒன்பது மாசம் இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் நிக்கலாம் அவர்களுக்கான சட்டம் நீங்க வெயில்ல வெளியே வந்துடுறீங்க அதன் பிறகு இந்த சட்டம் பொருந்தாது நாளைக்கு விஜய் உடைய மாநாடு எப்படி பாத்துறீங்க தொடர்ந்து பல விமர்சனங்களை வச்சிருக்கிறீங்க நாளை எப்படி இருக்கும் ஆஹ் தமிழக வெற்றிக்கழகத்தை பொறுத்தவரை தமிழகத்துல எல்லாரும் மாநாடு நடத்துவதற்கு உரிமை இருக்கு மாநாடு நடத்தட்டும் ஆக்ரோஷமா போகணும்னு நினைக்கிறாங்க போகட்டுங்கன்னா எங்களை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்களுடைய குரலை தேசிய ஜனநாயக கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்று ஆட்சியிலிருந்து இறக்கிய பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி அமரும் என்பதை மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதனால விஜய் அவருக்கும் வாழ்த்துக்கள் நாளைக்கு மாநாட்டுக்கு வாழ்த்துக்கள் ஏன்னா எல்லாருமே அரசியல் களத்தில் இருக்கிறோம் ஆனால் மக்கள் எங்களுடைய சித்தாந்தத்தையும் எங்களுடைய கொள்கையும் அதிகமாக நம்புவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு நன்றி அண்ணா தேங்க்யூ